இது சொல்கிறது தான் நல்லதுன்னு சொன்னேன். ஏன்னா அதுக்காக நீங்கள் சல்மான் கான் மாதிரி கண்ணாடி வந்து பின்னாடி சொல்லிட்டுலாம் வரக்கூடாது. அதுக்கு ஒரு சாரி சொல்லி முன்னாடி எடுங்க அந்த கண்ணாடி. எல்லாத்தையும் நோட்டீஸ் பண்ணிட்டு இருக்கேன் பிரபு, பார்த்துக்கோங்க. அதை எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரில. ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு உங்களுக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும். அதுக்கு தான் இந்த நன்றி அப்படின்னு சொல்லி தயாரிப்பாளர், இயக்குனர் நாங்கள்லாம் சொல்கிறதுக்கு வந்திருக்கோம்னா அதுக்கான முதல்ல படம் பார்த்தது நீங்கள் தான். ஒரு படத்தை வந்து மீடியாவில், because you're all film critics, நீங்கள் படம் பார்த்த பிறகு உங்களோட வியூஸ் வந்து நிச்சயமாக வெளியே போகும். அப்போ ஒரு கான்ஃபிடென்ஸோட எஸ், நாங்கள் வந்து எடுத்துக்கொண்ட முயற்சி எங்கள் மனதளவிலே சிறந்த முயற்சி என்ற நம்பிக்கையுடன் படத்தை போட்டு முதல்ல போட்டு காமிச்சதுக்கு அருண் விஸ்வாக்கு நான் வந்து வாழ்த்து சொல்லணும். அதோட ஒப்பீனியன் எப்படி வேணால் வரலாம். You got the right to criticise a film or even write good about the film. அந்த படத்தை பார்த்துட்டு உங்கள் பாசிட்டிவ் அந்த நோட் யுனானிமஸாக, சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட யுனானிமஸாக பார்க்கும்போது நல்ல படம் அப்படின்னு அது அக்மார் முத்திரை குத்துனது நீங்கள் தான். உங்களுக்கு பெரிய வணக்கம். Thank you so much. அதான் இந்த விழா. ஏன்னா அந்த டாக் அங்கேருந்து ஆரம்பிச்சு அந்த film critics appreciating a film number be something இந்த ஃபிலிம்னு நினச்சது தான் அங்கே பெரிய ப்ளஸ். அதனால தான் அருண் விஸ்வா வந்து இன்றைக்கி எப்படியாச்சும் அவங்க நன்றி சொல்லி ஆகணும்னு வந்திருக்கிறது உங்களுடைய பாராட்டுறதுக்கு ஒரு விஷயம். அண்டு என்னை பொறுத்த வரைக்கும் என் பையன் பிரபு ஃபுல்லாக பேசிட்டார். பிரபு நிறைய ஃபுல்லாக அந்த கதையை பற்றி என்ன நடந்தது எல்லாமே சொல்லிட்டார். இது சொல்கிறது தான் நல்லதுன்னு சொன்னேன். ஏன்னா அதுக்காக நீங்கள் சல்மான் கான் மாதிரி கண்ணாடி வந்து பின்னாடி சொல்லிட்டுலாம் வரக்கூடாது. அதுக்கு ஒரு சாரி சொல்லி முன்னாடி எடுங்க அந்த கண்ணாடி. எல்லாத்தையும் நோட்டீஸ் பண்ணிட்டு இருக்கேன் பிரபு, பார்த்துக்கோங்க. அதை எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரில. டிகே யத்தின் ரெண்டு கேமராமேன், எக்ஸலண்ட் கேமரா ஒர்க் அங்கேருந்து ஆரம்பிக்கணும். ஏன்னா நான் ஸ்ரீகணேஷை சொல்லிகிட்டே இருப்பேன். சில பேர் கேட்பாங்க, நிறைய கேமரா மூமெண்ட் இல்லை, ரொம்ப நிறைய என்ன ஒரு glorified camera movements, glorified shot, ஒரு பெரிய ட்ராலி, கிரேனு, ட்ரோன்ஸ் இந்த மாதிரிலாம் வச்சு எடுத்த மாதிரி தெரியலேன்னு சொன்னாங்க. But the story is within that small rented house. அது எப்படி காமிக்கணுன்றது இயக்குனர் எப்படி சொல்லியிருக்காரோ அதை வந்து பேலன்ஸ் பண்ணி ரெண்டு பேரும் எடுத்திருக்கீங்க. ஆனால் வீட்டுக்குள்ள என்ன நடக்கும், அந்த ஸ்பேஸுக்குள்ளே எப்படி படம் எடுத்திருக்காங்கன்னா அந்த ஸ்பேஸ் இதுதான், இந்த ஸ்பேஸுக்குள்ளே நடக்கிற கதை எடுத்திருக்காங்கன்றது அங்கேருந்தே கேமரா ஒர்க் வந்து it started kicking இன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி ஸ்டோரி எடுக்கிறதுக்கு வந்து நிறைய தைரியம் வேணும். ஏன்னா தேவயானி வந்து சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி lot of action movies are there, violence இருக்க நேரத்தில் இந்த மாதிரி குடும்பமான கதை எடுக்கிறதுக்கு தைரியம் வேணும்னு சொன்னாங்க. Partly true, yes. Entertainment also different kinds of entertainment. அதனால் அருண் விஸ்வா வந்து அந்த கதையை வந்து செலக்ட் பண்ணி இதை பண்ணணுன்ற ஒரு ஆர்வம் வந்து this only a family story. இப்போ நினைக்கிற மாதிரி நாலு சாங்கு நாலு ஃபைட்டு இந்த மாதிரிலாம் வைக்கணுன்ற ஒரு ஆர்வம் இல்லாமல் இந்த ஒரு ஸ்டோரியை அவர் நினச்ச மாதிரி ஸ்ரீ கணேஷ் என்ன நினச்சிருக்காரோ அதை செய்யணும்னு எடுத்த மனதைரியத்திற்கு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஆனால் நீங்கள் பாராட்டு மழை குவித்த பிறகு நாங்கள் வந்து எல்லா ஊருக்கும் போயிட்டு வந்தோம். இப்போ அட்லீஸ்ட் தென்னெல்லை, Madurai, then we went to Tiruppur, Coimbatore எல்லாம் பார்க்கும்போது இந்த ஆடியன்ஸை போய் பார்க்கும்போது அது ரிலேட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு, எப்படி நீங்கள் ரிலேட் பண்ணி என்னுடைய வந்து அன்பு சகோதரர் பழனிக்குமார் முத முத எனக்கு ஃபோன் பண்ணவர் தான். அவங்க எல்லாருமே ஃபோன் பண்ணி இந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்கிறேன். நார்மலி நான் வந்து ப்ரெஷ் ஷோ முடிகிற வரைக்கும் பயந்துகிட்டே இருப்பேன் நான், right from my forty years of my career. ஏன்னா அவங்க படம் பார்த்துட்டு என்ன நினைக்கிறாங்கன்னு முதல்ல நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவேன். இந்த படம் பார்த்த உடனே அவங்க சொல்லும் போதே ஒரு ஒரு புத்துணர்ச்சி. அதுக்கப்புறம் ஆடியன்ஸ் எப்படி ரிசீவ் பண்ணுறாங்க அது நம்ம கையில் கிடையாது. We give a good product, then how they appreciate is their prerogative. அவங்க என்ன வேணால் அவங்க வியூஸ் இருக்கலாம். அந்த விதத்தில் இந்த கதையை வந்து ஸ்ரீ சொல்லும் போது எனக்கு இது ரிலேட் ஆகுமான்ற கேள்வி நான் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்தேன். ரிலேட் ஆகிடுச்சுன்னா அந்த படம் வந்து அக்செப்ட் ஆகும்னு சொன்னேன். ஸோ அந்த விதத்தில் Sri Ganesh conviction is very very important. அவரோட ஒரு ஸ்வீட் ஹார்ட் டிக்டேட்டர் லீ குவான்யூன்னு சொல்லிட்டேன். ஏன்னா அவர் சொல்கிறத வந்து செய்யணும், அவ்வளோதான். அது யாராக இருந்தாலும் அவருக்குன்னு பார்த்தேன். ஒருவேளை சிவாஜி சார்லாம் இப்போ இருந்தாருன்னா அதே தான் சொல்லியிருப்பார் போல இருக்கு. நான் அந்த அளவுக்கு strict person and disciplinarian to the core. And அந்த புக்கை விட மாட்டேன், இப்படியே பிடிச்சிக்க அப்படி தான் வச்சிருக்கான்னு தெரில. ஸ்கிரிப்ட் யாரும் திருடிட்டு போயிடுவாங்கன்னு நினச்சாலும் தெரில, அப்படியே வச்சுக்கிட்டே இருப்பார். அவர் உருவம் அப்படி தான் அப்படியே இருக்கார் அவர், மனோபாலா மாதிரி. அந்த மாதிரி அது ரொம்ப க்ளோஸர் டு your heart. அந்த ஸ்கிரிப்டை வச்சு என்கிட்ட வந்து கதை சொன்ன பிறகு I like it. ஏன்னா ஒய் I like இட்னா இது போல் படங்கள் சொல்லணும்னு அவர் நினைக்கிறதே வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். அதில் வந்து ஸ்ரீ ஹஸ் டெஃபினெட்லி சக்சீடட். நான் அவரை முத முத பார்க்கும்போது குருதி ஆட்டம் ஷூட்டிங் வந்து மதுரையில் நடந்துட்டு இருந்தது. அங்கே Radhika was working there. Director எங்கன்னு பார்த்துட்டே அந்த யாராச்சும் சத்தம் போட்டு பேசிகிட்டு இருக்காங்கன்னு தேடி பார்த்தா எங்கேயும் கிடையாது. அப்புறம் வந்து மானிட்டர் கிட்ட ஒருத்தர் அப்படியே சுருக்கி இப்படி உட்காந்துட்டு இருந்தார். கூப்பிட்டாங்க, அவர் தான் டேரக்டர். அப்புறம் பார்த்தா ஓடி வந்தார். அதே மாதிரி தான் அவர் சத்தமே போட்டு பேச மாட்டார், சத்தம் போட்டு பேச மாட்டார். சத்தம் போட்டார்னா யாராலையும் பேச முடியாது, அந்த அளவுக்கு இருந்தார். This is our family. அதனால ஜாலியாக இருந்து போனாங்களாம். அப்புறம் அஃப்கோர்ஸ் இங்கே இருக்கார் என் அன்பு சகோதரர் அமிர்த், மியூசிக் எக்ஸ்டென்ட் மியூசிக். அவர் வந்து இது வந்து லைஃப், இந்த படத்தில் வந்து ஒரு லைஃப் அப்படின்னா நடித்ததுக்கு வந்து லைஃப்னா மியூசிக் ஸ்கோர் தான். நான் கட்டி இந்த வாட்ச் அவருக்கு பிடிச்சுன்னு சொன்னார். அந்த வாட்ச் அவர்கிட்ட கொடுத்துட்றேன். That's a love I have for you. ஏன்னா அவர் சொன்னார், நீ கட்டியிருக்க வாட்ச் எனக்கு ரொம்ப பிடிக்குச்சுன்னாரு. அப்புறம் அவங்க அப்பாவுக்கு யாரோ கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னார். Right? So I said okay, you should, you deserve to have that watch. And music score வந்து உண்மையிலே அந்த காட்சிக்கு என்ன வரணும் அப்படின்றத ரொம்ப கிளாரிட்டி. கடைசியாக வந்து அந்த காரில் வந்து நீங்களாம் படம் பார்த்துட்டாலும் சொல்கிறேன், இல்லாட்டி என் அன்பு மகன் பிரபு ஸ்பாய்லர் அப்படின்வாரு. ஏதாச்சும் உணர்ச்சி வச்சு பேசிடுவேன் தியேட்டர்லாம் போகும்போது. இப்போ அது மாதிரி லாஸ்ட் ஷாட் வந்து இறங்கினோட காரில் வந்து ஜைஜாண்டிக் பில்டிங் பார்த்த உடனே சைலண்ட் ஆயிடுச்சு. Only wind sound. He never scored music over there. Really hats off to you. Now, that is where a music director knows where to start playing. ஆனால் உண்மையிலே அந்த மாதிரி இது ஒரு லைஃப் ஜா இந்த படத்துக்கு பெரிய லைஃப் கொடுத்துருக்குன்னா definitely it goes to him and all the best in your great innings to play like Shubman Gill. எனக்கு இப்போ பார்த்தா நீங்கள் தோனி ராகுலோட பெரிய ஆளான மாதிரி இருக்கு எங்களுக்கு சுப்மன் கில் பேர். ஸோ அது ஒன்று. Then of course Arun Viswa சொல்லிட்டேன், இங்கே சொல்லிட்டேன். Then I should come to தேவயானி. தேவயானி ரொம்ப ஸ்வீட்டாக இவ்வளோ தூரம் பேசி நான் பார்த்ததே கிடையாது. It's always very quiet. இப்போ வந்து டேரக்டர் நல்லா பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்படியும் அடுத்த படம் வந்து அருண் விஷா one of the film that is making, நிறைய படம் பண்ணுறாரு. அந்த தேவயானி நடிப்பில் நானும் சித்தார்த்தும் ஆல்ரெடி கால் ஷீட் கொடுத்துட்டோம். அது வந்து அவங்க டைரக்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் ஒப்புதல் தெரிவிச்சிட்டோம். So it depends on when Arun is going to produce and when தேவயானி is going to direct. நான் ரெடி, நான் நடிக்க தயார். அப்புறம் அருண் விஷா ஒரு படத்தில் நடிக்கிறான்னு சொல்லியிருக்கேன். அது அது உண்மை. ஏன்னா அப்படி தான் பார்த்தீங்கன்னா சிரித்த முகத்தோடு இருக்கனால it's got lovely charm. அவர் நடிக்கலாம், அவரும் நடிக்கலாம். நீங்கள் இயக்குனர்களாம் நடிக்கிறாங்க, நீங்கள் நடித்தா என்ன? நல்லா நல்லா இருக்கு அருண். அதனால எங்கள் படத்துக்கு அடுத்த படத்துக்கு எங்களை சான்ஸ் கொடுக்காம விட்டாதீங்க. ரெண்டு படம் எடுத்த பிறகு நடிங்க. அப்புறம் சித்தார்த், நான் அப்படி லைனில் வந்துடுறேன். சித்தார்த் is very sweet, intelligent, wonderful guy. என்னை பொறுத்த ஃபஸ்ட்டு சர்வேசன் ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக பேசுவார் அப்படின்னாங்க. இப்போ அவ்வளோ அறிவு நமக்கு கிடையாது, என்ன பண்ணலாம்? சரி, மேட்ச் பண்ணுற அளவுக்கு ஏதாச்சும் பேசணும்னு சொல்லி புத்தகத்தெலாம் படிக்கணுமா, என்னெல்லாம் ரெஃபர் பண்ணணும், என்சைக்ளோபீடியா போயிட்டு எல்லாம் கற்றுக்கணுமா, ஒகேபுலரி தெரிஞ்சுக்கணுமா, இந்த அளவெல்லாம் திங்க் பண்ணிட்டு போனால் நாங்கள் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இல்லை இல்லை அவருக்கு இருக்கு. உடனே ஏதாச்சும் பேச தப்பா வர மாதிரி இருக்கு. சாரிடா பிரபு, it's a family ப்ளீஸ்பா. நான் சொன்னது அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி ரொம்ப இன்டெலிஜென்ட்டா அந்த கான்வர்சேஷன் நாங்கள் பண்ணல. நாங்கள் நார்மலாக ஒரு த்ரீ பிஹெச்கே குடும்பம் மாதிரி தான் எங்கள் கான்வர்சேஷன் இருந்தது. So very lively person, we enjoyed working. இங்கே இருக்கிற வார்த்தை பார்த்தீங்கனாலே தெரியும் why at least our effort has culminated into a good film நினைக்கிறேன். ஏன்னா அது தைரியமாக சொல்லலாம். ஏன்னா the camaraderie that we all enjoyed, அதுவும் Sid and definitely being a director material given சித்தானா கொடுத்த பிறகு அண்ட் ரெண்டு பேரும் கூட பேசிக்குவோம். கணேஷ்ட போய் எதுவும் சொல்லணும்னா நான் சித்தார்த் தான் போய் சொல்லுவேன். சித்தார்த் இது கணேஷ்ட போய் சொன்னா என்ன சொல்லுவார், நீங்கள் சொல்லுங்க boss, you are the right to go and say இட்னு வர்றாரு. அவர் தெரியும் அங்கே போய் சொன்னால் நடக்காதுன்னு தெரியும். You are right to say it. நானும் போய் சொல்லுவேன். I take only five minutes. Okay Ganesh, இது மாதிரி இந்த டைலாக்ல இந்த மாதிரி சொல்லிக்கிட்டுமா? சரி சார், நல்லா இருக்கு சார், சொல்லிடுங்க சார்.
ஆமாம், அந்த லைனை வந்து நான் மெமரைஸ் பண்ணிட்டு இது எப்படி நடிக்கலாம்னு போய் நிற்பேன். கேமரா செட் பண்ணுறார் டிகே. இப்போ அவருக்கு நடிக்கும் போது திடீர்னு ஓடி வர ஒன் செகண்ட், என்ன எனக்கு என்ன சார், நான் எழுதினதே படித்து சொல்லிருங்க சார். அதான் நான் ஸ்வீட் ஆர்டர் டிக்டேட்டர்னு சொன்னேன். ஒன்றும் முதலே சொல்லியிருக்கணும். நான் ஒரு பக்கம் இந்த மாதிரி வித்தியாசமாக பேசலாம்னு சொல்லி எழுதிடா, இல்லை இல்லை சார் நல்லா இருக்கு, பிரமாதம் பிரமாதம்னு சொல்லிட்டு நான் சொல்றது மட்டும் செய்யுங்கன்ட்டாரு. ஸோ ஒரு அந்த கனெக்ஷன் அந்த மாதிரி நான் சித்து முதலே சொல்லியிருக்கேன், சித்துன்னு சொல்லுவேன். நீ சொல்லியிருந்தா அவர் அக்செப்ட் பண்ண மாட்டாரு, சொல்றதை செய்யலன்னு சொல்லியிருக்கேன், அதுக்கு தான் சொல்றேன், நீங்களே போய் சொல்லிருங்கன்னு சொல்லிடுவாரு. இந்த மாதிரி நல்ல மனசுள்ள சித்தார்த்திகன். ஸோ எவ்ரிவேர் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் சித்தார்த் என்னை பற்றி சொன்னார். இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன், இந்த மெனக்கடல் எல்லாம் he had as an artist. And then of course next Chaitra, ತುಂಬ ಚೆನ್ನಾಗಿ தமிழ் தமிழ் ಮಾತಾಡ್ತಾ ಇದ್ದೀರಾ. ஓகே, நெக்ஸ்ட் டைம் டப்பிங் பண்ணிருக்கேன், அதான் பிரேம் பிரமாதம். கன்னட படம் பார்த்த படம் எல்லாமே she has done very well. அதாவது ஒரு ரியலிசத்துக்கு பக்கத்துலேயே இருப்பாங்க, ரியலிசத்துக்கு பக்கத்துலேயே. அந்த அளவுக்கு அந்த என்ன சொல்லப்படுதோ அந்த கதை அதுக்கு ஒன்றி நடிக்கக்கூடிய ஒரு திறமை வாய்ந்த நடிகை. I'm sure she gonna reach great heights. அப்புறம் அஃப்கோர்ஸ் மீதா, எக்ஸ்ட்ராடனரி பெர்ஃபார்மர். அது வந்து அவங்களே சொல்லியிருக்காங்க, ஒரு சீனில் அவங்க பெர்ஃபார்ம் பண்ணும்போது நாங்கள் அங்கே நிற்கிறோம், அவ்வளோதான். I was reading a top actor recently, when there is a monologue, don't think there is nothing else, you can rest or you take a break. மோனோலாக்னா பெரிய வசனம் தனிப்பா ஒரே ஒருத்தர் ஒருத்தர் பேசிட்டு இருக்கும்போது நாலு ஆர்டிஸ்ட் அங்கே இருந்தா உங்களுக்கு அது பிரேக்குன்னு எடுத்துக்காதீங்க. Watch, react and whatever you can do within the அந்த சீனுக்குள்ள என்ன பண்ண முடியும் யோசிச்சு பாருங்க. Give your reaction, that's more than enough for the monologue அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி அவங்க நடிக்கும் போது ஜஸ்ட் அந்த இமோஷனுக்குள்ள கொண்டு போயிட்டாங்க. That scene what she perform பார்த்துருப்பீங்க எல்லாருமே. பார்க்காதவங்களுக்கு I don't want be spoiler, Prabhu, not spoiler. அதனால அது வந்து ரொம்ப நேச்சுரலாக பண்ணாங்க. Very the the frustration that she had, empowered woman மாதிரி, fighting for the rights, did it very well. So entire crew, cast எல்லாருமே. And once again thank you all. என்னை பொறுத்த வரைக்கும் என் வாழ்க்கையில், சித்தார்த் வாழ்க்கையில், இங்கே இருக்க பலரின் வாழ்க்கையில் உங்களுக்காக கடந்து வந்த பாதையை பார்க்கும்போது everybody had a very very small beginning. நான் ஏற்கனவே உங்களுக்கு இருக்க எல்லாரும் எனக்கு தெரியும். பிரகாஷ் மூச்சிட்டு இருக்கனால அது ஒரு பிரச்சனை கிடையாது. நார்மலாக கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பீங்க, சாப்பிட்ட பிறகு உண்ட மயக்கத்தில் சாஞ்சிருப்பீங்க. நீ தியானத்தில் இருக்கீங்க, நான் அடுத்துட்டு இருந்தேன். அப்பதான் ஒரு நாள் தெரிஞ்சு நீங்க தூங்கிட்டு இருக்கீங்க. அதனால so really very happy, and right from the beginning you supported me as a person and now you are supporting all of us for the effort. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி நன்றி நன்றி. உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் மிகையாகாது. அந்த அளவுக்கு இந்த படத்தை நீங்கள் கொண்டாடி இருக்கீங்க, நீங்கள் ரீச் பண்ணிருக்கீங்க. முதல்ல இந்த first step, yes, that's a good film to go and see, you make your own decision சொன்னதுக்கு மீண்டும் ஒரு என் சிறந்த தாழ்த்தி என் வணக்கத்தை தெரிவித்து உழைப்பவரே உயர்ந்த தத்துவத்தை மீண்டும் உங்களிடம் சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir.